கோயிலுக்கு போறதை விட கொடுமைடா இது.
நீ கடவுள் கும்பிடுற அந்த கல்லு மேல ஊத்துற பாலை 10 ஏழை குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா பெற்றவங்களாவது வாழ்த்துவாங்க. யோசிக்காத. கேள்விக்கு பதில், நீ கும்பிடுற கடவுள் பேசிச்சா?
இல்ல.
பால் வேணும்னு கேட்டுச்சா?
இல்ல.
பேசல, கேட்கல. பின்ன ஏண்டா காசை வீணாக்குற?
நிறுத்துற. நேற்று என்ன கடத்தலுக்கு கூட்டிக்கிட்டு போய் உன் அண்ணனுடைய ஒரு வயசு குழந்தைக்கு 50 ரூபாய் கொடுத்து சட்டை வாங்கின.
ஆமா.
அந்த குழந்தை பேசிச்சா? இல்ல. சட்டை வேணும்னு கேட்டுச்சா? இல்ல. பேசல, கேட்கல. பின்ன ஏன்டா காசை வீணாக்கல?
அது குழந்தை போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா வாங்கினேன்.
அப்படித்தாண்டா, அப்படித்தாண்டா. என்ன வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அலங்காரத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட செய்யறேன்.
அப்படியே இருக்கட்டும். அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிற உனக்கு பணமும் பங்களாவுமா கொடுத்திருக்கிறான் இல்லையே? என்ன போல நீ ஒரு சாதாரண தொழிலாளியா தானே இருக்க.
பணமும் பங்களாவும் இருக்கிறதுனால மட்டும் ஒருத்தர் சந்தோஷமா வாழ்ந்துட முடியாதுடா. அதை விட மேலான அமைதியையும் நிம்மதியையும் ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்கிறான். அது போதுண்டா.
அமைதியும் நிம்மதியும் ஆண்டவன் கொடுக்கறதில்ல, அவன் அவன் தன் அறிவால தேடிக்கிற சொத்து.
அது உன் கருத்து. எல்லாமே அவனாலதாங்கிறது ஏன் முடிவு.
முட்டாள்தனமான முடிவு.
நிறுத்துற. உனக்கு புரியல என் மனசை ஏன்டா புண்படுத்துற?
அப்பா, நீ ரொம்ப புரிஞ்சவனா? எங்க அந்த கடவுளை என் கண்ணை காட்டி பார்க்கலாம்.
ஏண்டா கத்துற?
வலிக்குதே.
அப்படியா? எங்க அந்த வலியை கொஞ்சம் காட்டு.
வலிய உணரத்தான் முடியும், காட்ட முடியாது.
கேவலம் இந்த வலியையே உன்னால காட்ட முடியல. சர்வ வல்லமை உள்ள அந்த கடவுளை எப்படி நான் காட்ட முடியும்? இது மாதிரி உணரத்தான் முடியும்.
என்ன குழப்பற?
இல்ல, தெளிய வைக்கிற. இது என்ன படி?
என்ன பாஷையுமே புரியலையே.
மலையாளம் மாத்ருபூமிங்கிற பத்திரிகை.
நீ மலையாளம் படிச்சிருக்கே, உனக்கு புரியுது.
அதனாலதான் சொல்றேன், படித்தவனாலதான் பாஷையை புரிஞ்சிக்க முடியும், பக்தி உள்ளவனாலதான் பரம்பொருளை புரிஞ்சிக்க முடியும்.
போத.